கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்க பாருங்க, இழுக்கிற எப்படா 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 கையில வந்து.
வணக்கம் friends, welcome to Tamil Fun Express. பொதுவாகவே சிறுவர்களுக்கும் குழந்தைகளுக்கும் MAGIC பண்றாங்கன்னா அதை பார்க்கறதுக்கு ரொம்பவே பிடிக்கும். அப்படி இருக்க அந்த சின்ன பசங்களே தன்னுடைய மழலை குரல்னால பேசி MAGIC பண்ணாங்கன்னா அது வேற லெவல்ல இருக்கும். இப்ப அப்படிப்பட்ட ஒரு சிறுவனுடைய MAGIC வீடியோ தான் ஒட்டுமொத்த இணையத்திலையும் செம்மையா வைரலாகி கலக்கிட்டு இருக்கு.
கையில ரப்பரை போட்டுக்கிட்டேன், இழுத்துக்கிட்டு இங்க பாருங்க, இழுக்கிற எப்படா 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 கையில வந்து. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சிங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, வீடியோ லைக் நிறைய போடுங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோவில் ஒரு குட்டி சிறுவன் தன்னுடைய கையில் ரப்பர் பேண்டை மாட்டிக்கிட்டு வேற விரலுக்கு கொண்டு வந்து எப்படிரா இந்த கையில் வந்திருக்குன்னு ரொம்பவே க்யூட்டாக MAGIC பண்ணியிருக்கான். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நிறைய லைக்கை போடுங்கன்ட்டு தன்னுடைய மழலை குரல்னால கடைசியில் கேட்டிருக்கான். இந்த வீடியோ இப்போ எல்லா சோஷியல் மீடியாலையுமே செம்மையாக வைரலாயிருக்கு. இந்த வீடியோ இப்போ எந்த அளவுக்கு வைரலாயிருக்குன்னா அந்த சின்ன பையன் தன்னுடைய மழலை குரல்னால டே எப்படிடான்னு பேசின டைலாக் எடுத்து காவல்துறையினர் ஆன்லைன் பண மோசடிக்கு எதிராக ஒரு அவேர்னஸ் வீடியோவை கிரியேட் பண்ணி வெளியிட்டிருக்காங்க. இந்த வீடியோ இப்ப ஒட்டுமொத்த இணையவாசிகளோட மனதை கொள்ளையடித்து பல லட்சம் லைக்குகளையும் கமெண்ட்டுகளையும் குவிச்சிட்டு இருக்கு. இதை பார்க்குற எல்லாரும் இந்த சிறுவனுடைய மேஜிக்கும் அவனுடைய மழலை குரலும் ரொம்பவே கியூட்டா இருக்குன்னு கமெண்ட்ல தெரிவிச்சிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம இந்த சிறுவனுடைய கியூட்டான வைரல் வீடியோவை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ற உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் இது போல பல வித்தியாசமான சம்பவங்களையும் பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களையும் தெரிஞ்சுக்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.